இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் தென் தமிழகத்தில் தமிழகத்திலிருந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர் தமிழ் தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பினால் பாதிக்கப்படக்கூடிய இந்தியாவின் பல்வேறு மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய முதல் கூட்டுக்குழு நடவடிக்கை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த மாநிலத்தில் அதிகப்படியான இடங்கள் கொடுக்கும் பட்சத்தில், சில மாநிலங்களில் குறையும் பட்சத்தில் எந்த மாதிரி பாதிப்புகளை உண்டாக்கும், யாராருக்கெல்லாம் இது வெற்றி வாய்ப்பு, நிரந்தர வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகளை உண்டாக்கும், எந்தெந்த கட்சிகள் பலவீனம் அடையும், மாநில கட்சி எந்த பலவீனம் அடையும் உள்ளிட்டவை குறித்து முழுமையான ஒரு எக்ஸ்பிளனேஷனை துணை முதல்வர் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு ஒவ்வொரு கட்சி மாநில முதல்வர்களும் மற்றும் கட்சி பதவியிலும் இதில் உரையாற்றினார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரேவந்த் ரெட்டி அவர்கள் அடுத்த இந்த கூட்டம் என்பது வரக்கூடிய அடுத்த இந்த கூட்டம் என்பது ஹைதராபாத்தில் நடக்க வேண்டும் என ஒரு ஒரு மிக முக்கியமான கருத்தை தெரிவித்திருந்தார். மேலும் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இது இது பழைய இது இதே நடைமுறையில் இருக்க வேண்டும் என தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதுல மிக முக்கியமாக தமிழக முதல்வர் தெரிவிக்கும் போது என்ன தெரிவித்தார் என்றால், பல்வேறு மாநிலங்களிலிருந்து நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நமது நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு வகையில் தனித்தன்மை கொண்டது. பல்வேறு மொழிகள், இனங்கள், வழிபாட்டு நம்பிக்கைகள், பண்பாடுகள், உடைகள், உணவுகள், பழக்க வழக்கங்கள் கொண்டதுதான் இந்தியா. இத்தகைய மாநிலங்கள் சுயாட்சி தன்மையுடன் செயல்பட்டால்தான் இந்தியாவில் உண்மையான கூட்டாட்சி உருவாக முடியும், சிறந்த வளர்ச்சி அடைய முடியும் எனவும் அனைத்து தரப்பு மக்களும் போராடியதால் நமது நாட்டிற்கு விடுதலை கிடைத்தது. இதனை உணர்ந்துதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்த மேதைகள் இந்தியாவை கூட்டாட்சி கொண்ட ஒன்றியமாக கட்டமைத்தார்கள். மேலும் என்ஐஏ பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டாட்சியை காக்கும் வரலாற்றில் மிக மிக முக்கியமான நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. தொகுதி மறுசீரமைப்பை பற்றி நான் உங்களுக்கு அதிகமாக விளக்க வேண்டிய அவசியமில்லை. வருகின்ற அல்லது எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற சென்சஸ் அடிப்படையில் மேற்கொள்ளவிருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை என்பது நம்மை போன்ற மாநிலம் வெகுவாக பாதிக்கப் போகிறது. மக்கள் தொகையை பல்வேறு சமூக நல திட்டங்கள் மூலமாக கட்டுப்படுத்திய நம்மை போன்ற மாநிலங்கள் அதன் காரணமாக நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையில் நமது பிரதிநிதித்துவத்தை அதிக இழக்க நேரிடும் என தமிழக முதல் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் முதல்வர்களும் அதாவது கருத்து தெரிவித்தார். அது மேலும் இந்த கூட்டம் என்பது ஒரு நாள் கூடி ஆலோசனை தீர்மான தீர்மானம் நிறைவேற்றுவதில் மட்டுமே இந்திய போட்ட முடிவு எடுத்து விடாது, உரிமை நிலைநாட்டிட தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது என முதல்வர் தெரிவித்தார். மேலும் வருகிற கூட்டம் அடுத்த கூட்டம் எங்கே நடத்தலாம் என்று தெரிவிக்கும் போது ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஹைதராபாத்தில் நடத்தலாம் என ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அது தீர்மானமாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக பங்கேற்றதை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்றால் கேரளா மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன், குறிப்பாக தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான், கர்நாடகா மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார், கேரளா மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பினராயி விஸ்வம், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் கும்பக்குடி சுதாகரன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில பொதுச் செயலர் சலாம், கேரளா கட்சியின் திரு பிரான்சிஸ் ஜார்ஜ், கேரள காங்கிரஸ் மற்றும் ஜோஸ் ஜோஸ்கோமணி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சிகள், பிரேமேந்திர சந்திரன் தெலுங்கானா மாநில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மற்றும் மகேஷ் கவுட் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சி, திரு கே டி ராமாராவ் மற்றும் வினோத்குமார் அகில இந்திய மஜ்லிஸே இத்தஹதுல் முஸ்லிமீன் கட்சி, இம்தியாஸ் ஜலீல் பஞ்சாப் மாநில சிரோன்மணி அகாலி தள கட்சி, திரு சர்தார் பல்வீர் சிங் மற்றும் தல்ஜீத் சிங் சீமா பிஜு தட மேலும் கட்சியின் அமரர் பட்நாயக் மற்றும் சஞ்சய் குமார் தாஸ் பர்மா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக தமிழக அரசு சார்பாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, திருமதி கனிமொழி, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட பல்வேறு அரசு உயர் அலுவலர்களும் பங்கேற்று இந்த கூட்டம் முடிந்திருக்கிறது. மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவில் மிக முக்கிய முன்னெடு பிரச்சனையை முன்னெடுத்திருக்கக்கூடிய தமிழகத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு மிக முக்கிய தலைவர்கள், அந்த அண்டை மாநில முதல்வர்கள், எதிர்க்கட்சி தலைவர் பங்கேற்றிருப்பது மிக வரலாற்றில் பதியப்பட வேண்டிய இந்த நிகழ்வாக இருக்கிறது. இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் வந்து வருங்காலத்தை தொடர்ந்து கடைபிடிக்கும் என முடிவெடுத்திருப்பது வந்து மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.